Engalnilam உறவுகள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். வட்டக்கச்சி சாரதாம்பாள் வீதி மாயவனூரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆறு பரப்பு உறுதி காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. ஒரு வீட்டோட வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணொலியை முழுமையாக பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொலியை வந்து முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க காணிக்குள்ளே போய் நாங்கள் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு பரப்பு காணி இருக்குது. இதுக்குள்ளே முன்னுக்கு வந்து மதிலால் ஒரு கொஞ்சத்துக்கு கட்டி டபுள் கேட் வந்து போட்டிருக்கிறாங்க. முதல்ல நாங்கள் வீட்டினுடைய அமைப்பை வந்து பார்க்கலாம். மேலே வந்து சீட் போட்டிருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இது வந்து முன்னுக்கு வந்து ஒரு சின்ன ஹோலாக இருக்குது பாருங்கள். இப்படியே உள்ளே போனோம்னு சொன்னால் இது வீட்டினுடைய உள் ஹோல். மொத்தம் வந்து ஒன்று ரெண்டு மூன்று ரூம் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்டாச் பாத்ரூமுக்கு கட்டியிருக்கிறாங்க. கட்டி குறையாக இருக்குது. மேலே தண்ணி வைக்கிறதுக்குரிய டேங்க் வைக்கிறதுக்குரிய கட்டெல்லாம் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். நல்ல பெரிய வீடு தான். மூன்று ரூம் ஹோல் கிச்சனோடு இருக்குது. நல்ல பெரிய வீடாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டாய்லெட் இருக்குது, வெளி டாய்லெட். இதில் ஒரு தேசி மரம் ஒன்று நிற்கிது, நல்ல காய்களோடு நிற்கிது பாருங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு பரப்பு இருக்குது. காணிக்குள்ளே வந்து ஒரு கட்டு கிணறு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி இருக்கு பாருங்க. தோட்டத்திற்கு உகந்த ஒரு காணி என்று தான் சொல்லணும் வட்டக்கச்சி காணியை. காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எட்டு தென்னை மரம் நிற்கிது, ஒரு கொஞ்சம் வாழை மரங்கள் நிற்கிது. அதே மாதிரி பாக்கு மரம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பதினஞ்சு பாக்கு மரம் நிற்கிது. மாமரம் நிற்கிது, தேசி மரம் நிற்கிது, வேப்ப மரங்கள் வந்து நிற்கிது. முன்னுக்கு புலாமரம் வந்து ஒரு புலாமரம் நிற்கிது. அதே மாதிரி தேக்கு மரம் இருக்குது.
இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் வந்து தொட்டி கட்டியிருக்காங்க பாருங்கள். தொட்டி கட்டி குளிக்கிறதுக்குரிய வசதியோடு இருக்குது. சுற்றி வர வந்து கட்டியிருக்கிறாங்க. குளிக்கிற இடத்த கட்டி தொட்டியும் வந்து வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு இந்த பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு எல் வடிவத்தில் ஒரு இது உண்டு. இதை ஒரு ரூமாக வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதையும் கட்டி ஒரு ரூமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இங்காலையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் நிற்கிது. ஒரு மூன்று மாமரம் நிற்கிது இங்கால. அதே மாதிரி கொய்யா மரங்கள் நிற்கிது. பயனுள்ள நிறைய மரங்கள் வந்து காணிக்குள்ளே இருக்குது. காணியும் வந்து முக்கியமாக வந்து ஒரு உறுதி காணி. வீடும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெளி பா வெளி பாத்ரூம் வசதி எல்லாம் இருக்குது. நல்ல பெரிய வீடாக தான் இருக்குது உண்மையாலுமே. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபா சொல்கிறார் காணியினுடைய உரிமையாளர். ஒரு நல்ல விலையாக தான் இருக்குது. பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாக தான் இருக்குது. நான் இதில் என்னுடைய நம்பரை தரேன், எனக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்துங்க. மேற்கொண்டு நாங்கள் கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மறக்காமல் முக்கியமாக என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.